தமிழ்நாட்டின் ஆளுமை மிக்க அரசியல் கட்சிகளின் வரலாற்று குறித்து நம்ம தொடர்ந்து பேசி வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் வரலாற்றை குறித்து இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். நான் உங்கள் சுனில். இது Mini Media வழங்கும் மாய புஸ்தகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த ஒடுக்கப்பட்ட இனத்திற்கு ஆதரவாக தோன்றிய ஒரு இயக்கம் பார்த்தீங்கன்னா தலித் பேந்தர்ஸ் இயக்கம். அந்த இயக்கத்தின் ஒரு கிளையாக தமிழகத்தின் சேர்ந்த மதுரையில் மலைச்சாமி என்பவர் நியமிக்கப்படுறார் தலைவராக. இயக்கத்தின் முதல் ஒரு முழக்கமானது என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னதான் விடுதலை பெற்றிருந்தாலுமே சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்ற ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறாங்க. இதனால மலைச்சாமிக்கும் மற்றும் அவரை சுற்றியிருக்கும் இயக்கத்தின் குழுவினருக்கும் பல்வேறு எதிர்ப்புகள் உருவாகிறது. சமூக விரோதிகளால பல முறை இவர்களுக்கு உயிருக்கே ஆபத்தான ஒரு நிலைக்கு சொல்ல தள்ளப்படுறாங்க. இதன் காரணமாக மலைச்சாமி அவர்கள் சமூக விரோதிகளால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மரணிக்கிறார். அவரின் மறைவுக்கு பின்னர் இந்த இயக்கத்தை யார் நடத்துறதுன்னு பாத்தீங்கன்னா, அங்கனூரை சேர்ந்த ஒரு துடிப்பான இளைஞன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு இடம் இந்த தலைமை பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது. பின்னர் திருமாவளவன் அவர்கள் இந்த இயக்கத்தின் தலித் பேந்தர்ஸ் என்ற இயக்கத்தின் பெயரை எடுத்துட்டு இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்னு தமிழாக்க பெயரை வைக்கிறாரு. அந்த இயக்கத்திற்கு பெயர் வச்சது மட்டுமே இல்லாம இந்த இயக்கத்திற்குன்னு ஒரு கொடி வேணும் அப்படின்னு நினைச்சு நீலம் மற்றும் சிவப்பு நிற கொடியை அறிமுகப்படுத்துறார் தொல் திருமாவளவன் அவர்கள். அந்த கொடியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மதுரையில் ஏற்றப்படுது. சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை மற்றும் தமிழ் தேசியம் போன்ற பல்வேறு காலகட்டங்களான ஒரு கொள்கையை ஆஹ் அறிமுகப்படுத்துறார் தொல் திருமாவளவன். இதனால அரசியல் கட்சி மட்டும் இல்லாம சமூக விரோதிகளும் மற்றும் எல்லாருமே இவரை வந்து காவலர்கள் அனைவருமே வந்து இவரை வந்து எதிர்க்கிறாங்க. இவருடைய பேச்சுக்கள் மற்றும் எல்லாம் பேச்சுக்கள் வந்து இளை இளைஞர்களை வன்முறைக்கு தள்ளுது அப்படின்னு நினைச்சு எல்லாருமே வந்து இவர் மேல கடுமையான விமர்சனங்களா வைக்கிறாங்க. அந்த விமர்சனங்கள் எல்லாத்தையும் தகர்ந்தெறிஞ்சு தொல் திருமாவளவன் அவர்கள் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்ற முழக்கத்தை மட்டுமே அவர் விடவே இல்லை. எல்லாத்தையுமே அந்த முழக்கத்தை மட்டும் விடாம அவர் வந்து பயணிச்சுட்டு இருந்தாரு. அரசியல் கட்சிகள் இவருக்கு ஆதரவு கொடுக்க முன் வரல. பின்னர் திருமாவளவன் அவர்கள் அரசியல் கட்சியை, அதாவது தேர்தல் அரசியலை முற்றிலுமா புறக்கணிக்கணும். அவங்க தேர்தலுக்கு வந்து வந்து ஓட்டு போடுறாங்க, ஓட்டு வாங்குறாங்க, ஆனாலுமே நம்ம நம்மளுக்கான ஒரு உரிமையை அவங்க பெற்று தரலையே, அவங்களுக்கு எதுக்கு நம்ம ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு கருத்து உருவானதுனால தேர்தல் அரசியலை முற்றிலுமே வந்து புறக்கணிக்கிறார், முற்றிலுமே நிராகரிக்கிறார், தேர்தலையே நிராகரிக்கிறான் என்றுதான் சொல்லணும். ஒடுக்கப்பட்ட மக்களின் ஓட்டுகள் மட்டுமே வேணும், அவங்களுடைய உரிமையை பெற்று தரத்துக்கு இவங்க அரசியல்வாதிகளுக்கு இல்லையா அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் தேர்தல் அரசியலே புறக்கணிக்கிறார். இவருடைய உரிமை வந்து எங்குமே இவருக்கு இவர் போராட்டம்னு இருந்தா ஒரு போராட்டம் மட்டும்தான் இவருடைய வாழ்க்கையா ஆகிற ஒரு நிலைமை வருது. அதனால கண்டிப்பா நம்ம தேர்தல் அரசியல்ல பயணிச்சா மட்டும்தான் நமக்கான உரிமையை நாமே பெற்றிருக்க முடியும். இதை நம்பி இது நாள் வரைக்கும் நம்ம அரசியல்வாதிகளை நம்பி இருந்தோம், ஆனா இப்போதைக்கு இருக்க முடியாது, நம்மளே வந்து அரசியல்வாதியா இறங்கி ஆகணும் அப்படின்னு ஒரு ஒரு முடிவெடுக்கிறார்.
அதற்கேற்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் காங்கிரஸில் சேர்ந்த மூத்த தலைவரான மூப்பனார் அவர்களின் தலைமையில் திருமாவளவன் அவர்களுக்கு தொகுதி அளிக்கப்படுது. அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக கடலூர் தொகுதியில் திருமாவளவன் அவர்களும் பெரம்பலூர் தொகுதியில் தடா பெரியசாமி அவர்களும் போட்டியிடுறாங்க. அந்த அந்த தேர்தலில் இவர்கள் அனைவருமே தோல்வி அடைஞ்சிடறாங்க. பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைவர் மு கருணாநிதி அவர்கள் திருமாவளவனின் எழுச்சிமிக்க பேச்சுகளையும் மற்றும் அவர்களுடைய கொள்கையும் பார்த்து தன்னுடைய கூட்டணியில் இணைத்துக் கொள்ள ஒரு அன்பு அழைப்பை கொடுக்கிறார். அதனை ஏற்ற தொல் திருமாவளவன் அவர்களும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறாங்க. அந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றியும் அடைஞ்சிடுறாங்க. முதல் முறையாக சட்டமன்ற சட்டமன்றத்தில் அடியெடுத்து வைக்கிறார். பின்னர் இரண்டாயிரத்தி நான்கில் திமுகவிலிருந்து வெளிவந்து நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் ஆஹ் பீகாரில் நிதிஷ்குமார் ஆரம்பித்த ஒரு கட்சியில் அம்பு சின்னத்தில் போட்டியிடுறாங்க. அந்த நிதிஷ்குமார் ஆனா அந்த கட்சியில அவங்க தோ தோல்வி அடைஞ்சிடறாங்க விசிகாவின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். பின்னர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறும் கட்சியாக திகழ்ந்து திமுக. இருந்தாலுமே திமுகவின் தலைவருக்கும் இவருக்கும் ஏற்பட்ட ஒரு தொகுதி முரண்பாடு காரணமாக, தொகுதி பிரிக்கிறதுல ஒரு முரண்பாடு காரணமாக திமுகவிலிருந்து விலகி எதிரணியான அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டு அந்த தேர்தலை சந்திக்கிறார். அந்த தேர்தலையுமே அவர் ஆறு தொகுதிகள் ஒதுக்கப்படுது. அந்த ஆறு தொகுதிகள்ல ரெண்டு தொகுதிகள்ல வெற்றி பெற்றாரு விசிகாவின் உறுப்பினர்கள். அதுல தொகுதியை பாத்தீங்கன்னா கடலூர் சேர்ந்த மங்களூர் தொகுதியும் காட்டுமன்னார் கோயில்ல துரை ரவிக்குமார் அவர்களும் மாபெரும் வெற்றி பெற்றுறாங்க. பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவை குறித்தும் காங்கிரஸ் கட்சியை குறித்தும் கடுமையாக விமர்சனம் செய்கிறாரு விசிகாவின் தலைவர் தொல் திருமாவளவன். ஏன்னு பாத்தீங்கன்னா இலங்கை படுகொலை காரணமாக, ஈழத்தமிழர்களின் இலங்கை படுகொலை காரணமாக காங்கிரஸ் ஆட்சியையும் மற்றும் திமுகவின் ஆட்சியையும் கடுமையாக சாடி பேசுறாரு தொல் திருமாவளவன் அவர்கள். அந்த தேர்தலில் பாமகவும் அதிமுகவில் இணைந்து இருக்கிறாங்க அப்படின்னு ஒரே அணியில வெவ்வேறு கருத்துக்களை கொண்ட கட்சிகள் வந்து பயணிக்க முடியாத ஒரு காரணத்தினால விசிகா வேற வழியின்றி திமுகவுல திரும்பவுமே இணைஞ்சிருந்து போயிட்டு இரண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக தலைவர் மேல ஏற்பட்ட ஒரு மக்களுக்கு அதிருப்தியான ஒரு கருத்துக்கள் ஆஹ் உருவாகுது. அதனால இரண்டாயிரத்தி பதினொன்னுல நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலும் சரி, ஆஹ் இரண்டாயிரத்தி பதினான்குல நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி திமுகவினர் படுதோல்வி அடைஞ்சிடுறாங்க. திமுக தோல்வி அடைஞ்சது மட்டும் இல்லாம அவருடைய கூட்டணியை சேர்ந்த விசிகவினர் மற்றும் பாஜகவின் கூட்டணி அனைத்துமே தோல்வி அடைஞ்சிருது. பின்னர் இரண்டாயிரத்தி பதினாறில் தேமுதிக மற்றும் மதிமுக, வைகோவுடைய மதிமுக போன்ற கட்சிகள் கூட்டணி அமைத்து தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்த் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தி போட்டிடுறாங்க. அந்த தேர்தலிலுமே ஒரு தொகுதியில கூட அந்த கூட்டணி வெற்றி பெறாம தோல்வி அடைஞ்சிடறாங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் கூட்டணியில் போட்டியிட்ட தொல் திருமாவளவன் அவர்கள் சிதம்பரம் தொகுதியில் மாபெரும் வெற்றி அடைந்து நாடாளுமன்ற உறுப்பினராகவும் மாறுறாங்க. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் சிதம்பரம் தொகுதியிலே தொல் திருமாவளவன் அவர்களும் விழுப்புரம் தொகுதியில துரை ரவிக்குமார் அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. பல்வேறு இன்னல்களையும் பல்வேறு சிக்கல்களையும் கடந்து வந்த தொல் திருமாவளவன் அவர்கள் நடத்தி வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றளவும் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கும் ஒரு கட்சியாக இருக்கிறது. பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு நிலைகள்லையும் தன்னுடைய கொள்கையை மாறாம ஒரே கட்சியாக இருக்கும் விசிகா இன்றளவும் மக்களிடையே பெரும் வரவேற்பு பெற்றிருக்கு. சொல்லப்போனா விசிகாவின் கூட்டணி பெரும் கட்சி கண்டிப்பா வெற்றி அடையும் அப்படின்னு தான் நிறைய நிறைய பேர் நினைக்கிறாங்க. விசிகா தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கா அந்த கட்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. கேரளாவிலையும் இருக்கு, கர்நாடகாவிலும் இருக்கு, ஆந்திராவிலையும் ஆஹ் தொடங்கியதா செயல்படுறாங்க. ஆனா அதற்கான ஒரு முன்னெடுப்புகள் நம்மளுக்கு தரவுகள் மண் வந்து நமக்கு கிடைக்க பரவாயில்லன்னு தான் சொல்லணும். என்ன இருந்தாலும் விசிகா அப்படின்ற ஒரு கட்சி மக்கள் படையை கொண்ட ஒரு கட்சியாகவே கருதப்படுகிறது. ஒடுக்கப்பட்ட இனத்திற்கான ஒரு உரிமை குரலாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி விளங்குது என்பதில் ஒரு ஐயமும் இல்லை. இதனைத் தொடர்ந்து பல்வேறு கட்சிகளின் வரலாற்றை பற்றி அடுத்து வரப்போகும் வீடியோக்கள்ல தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுனில். வணக்கம்.